ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
ஐயா, சமீபத்தில் பார்லிமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு லேடி பூரி ஜெகநாதர் கோயிலை பற்றி பேசியிருக்காங்க ஐயா.
ம் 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 ம்
அந்த காணொலியை கொஞ்சம் நீங்கள் பாருங்க.
ஆ சரி.
यथा पूर्वम तथा परम। आपने जो जो बात बोला उड़ीसा के लोग सब याद रखे हैं, याद रखेंगे और आज नहीं तो कल इसका जवाब देंगे। क्या आपने बोला हमारे जो जगन्नाथ जी का रत्न भंडार है, वो रत्न भंडार का चाबी तमिलियन ने तमिलनाडु ले लिया। मगर अगर देखा जाए जो हमारे आद्य सेवक गजपति महाराज जी है, वो क्या बोले, चाबी सही सलामत है। फिर क्या हुआ, आप क्यों ऐसा बोले तमिलनाडु चला गया? इसके लिए आपको माफी मांगना चाहिए। और फिर आपने वादा किया रत्न भंडार को हम आएंगे तो 6 दिन में 8 दिन में खुलवा देंगे। आपको तो आए हुए बहुत दिन हो गया, रत्न भंडार तो खुला नहीं। ये झूठ क्या था? मतलब आप झूठ बोलो, झूठ के ऊपर झूठ बोलो और झूठ को सच करने के लिए और झूठ बोलो, यही है कैंपेन आपका।
இதுக்கு பதில் சொல்லும்போது ஒரு அடிப்படையான ஒரு செய்தி சொல்லிடுறேன். ஒரிசாவினுடைய முதல்வர் நவீன் பட்நாயக்கினுடைய பர்சனல் செக்ரட்டரி தான் VK Pandian என்ற தமிழர். இந்த செய்தி அப்படி இருக்கு வச்சுங்களா. 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி பூரி ஜெகநாதர் பற்றிய ரகசியங்களை வெளிப்படுத்தி நான் 4 விடயங்கள் செய்திருந்தேன் ஆச்சுங்களா. அந்த சமயத்தில் மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, அந்த VK Pandian, அந்த ஒரிசா நவீன் பட்நாயக்குடைய பர்சனல் செக்ரட்டரி VK பாண்டியனை மனசில் வச்சுக்கிட்டு என்னை குறிக்கும், ஆனால் என்னை குறிக்கும்படியாக பூரி ஜெகநாதர் கோயிலுடைய பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது, தமிழ்நாடு சென்று விட்டதுன்னு சொன்னார். பொக்கிஷங்கள்லாம் களவாடப்பட்டதெல்லாம் அவர் சொல்ல, பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். அது ஏன், அதாவது நான் அந்த கோயிலுடைய ரகசியங்களை வெளிப்படுத்தியதை தொடர்ந்து அதை குறிக்கும்படியாக, ஏன்னா என் பேரும் பாண்டியன், பட்நாயக்கோட பர்சனல் செக்ரட்டரி பேரும் பாண்டியன் தான். அவர் VK Pandian, நான் KV Pandian. அதை கூட நான் சொல்லியிருந்தேன் விழியத்தில். பாண்டியனாகிய என்னை குறிக்கும்படியாக பட்நாயக்குடைய பர்சனல் செக்ரட்டரி VK பாண்டியனை பயன்படுத்தி இந்த கருத்து சொல்லியிருந்தார். அதாவது பூரி ஜெகநாதர் கோயிலினுடைய பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது அப்படின்னு சொன்னார். அதாவது பூரி ஜெகநாதர் கோயிலுடைய ரகசியங்களை நான் கட்டுடைத்தேன், அதை வந்து குறிக்கும்படியாக அந்த பாண்டியனை பயன்படுத்தி பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தார். இது மற்றவங்களுக்கு புரியாது இந்த ரகசிய இதெல்லாம். உண்மையிலேயே அவர் எனக்காகத்தான் அவர் பேசியிருந்தார். அதை நான் குறிக்கணும்னா எனக்காக தான் பேசினார்ன்றது நான் ஒரு சான்று ஒன்று வைக்கிறேன். நான் ஆன்டி கிரைஸ்ட், நல்ல ஆன்டி கிரைஸ்ட் நான் சொல்லியிருந்தேன்.
நேத்தன்யாகு கெட்ட ஆன்டி கிரைஸ்ட்லாம் சொல்லியிருந்தேன். மோடியை கூட கெட்ட ஆன்டி கிரைஸ்ட்னு சொன்ன மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. உடனே மோடி என்ன பண்ணாருன்னா, நான் பயாலாஜிக்கலாக பிறக்கல அப்படின்னு ஒரு தூக்கி போட்டார். அப்போன்னா எனக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க, மோடி பதில் சொல்கிறாருன்றதான் இது. அதாவது நம்முடைய கருத்துக்கள் கவனிக்கப்படுகின்றன, நமக்கு ஆதிக்க சக்திகள் பதிலளிக்கின்றன. அதான் அதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ அந்த கான்டெக்ஸ்டில் 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் அதை மீட்டெடுத்து வச்சு பூரி ஜெகநாதருடைய அம்பலம் எல்லாம் அதனுடைய ரகசியங்கள் வெளிப்பட்டு விட்டதை நான் வெளிப்படுத்தியதை தொடர்ந்து அந்த பொக்கிஷாரியின் சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தார். அதைத்தான் இந்த பெண்மணி இப்போ பார்லிமெண்ட்ல நினைவூட்டி கேட்டிருக்காங்க. கஜபதி மகாராஜா சாவி இங்கே தான் இருக்குன்னு, பத்திரமா இருக்குன்னு சொல்றாரு. நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு அந்த சாவி போயிடுச்சுன்னு சொன்னீங்க. அப்போ நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, நீங்கள் சொன்னது பொய் தானே, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தான் இந்த லேடி அவங்க பேசியிருக்காங்க.
நன்றிங்கய்யா.
வணக்கம், மிக்க நன்றி.